ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் tenth History யில் இருக்க பத்தொம்போதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்ங்கிற லெசனில் லெசனில் இருக்க ஒன்லைனர் தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு மற்றும் இடம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் வங்காளத்தில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தினை ஒழி ஒழித்து சட்டம் இயற்றியவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. மறுமண சீர்திருத்த சட்டம், விதவைகள் மறுமண சட்டம், இது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அப்படிங்கிறவர் உருவாக்கின ஒரு இயக்கத்தோட விளைவாக தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. பிரார்த்தனை சமாஜத்தை தொடங்கியவர் ஆத்மராம் பாண்டுரங் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. ஆரிய சமாஜத்தை தொடங்கியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஆரிய சமாஜம் தொடங்கப்பட்ட இடம் மற்றும் ஆண்டு பஞ்சாப்ல ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அன்னிபெசன்ட் அவர்களின் செய்தித்தாள்கள் நியூ இந்தியா, காமன்வீல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சாது ஜன பரிபால சங்கம், ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் என்னும் அமைப்பினை நிறுவியவர் ஐயன் காளி. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தில் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பினை நிறுவியவர் வள்ளலார். சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பினை சென்னையில் நிறுவியவர் அயோத்திதாசர். சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் தயானந்த சரஸ்வதி. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் அயோத்திதாசர் தொடங்கிய இதழின் பெயர் திராவிட பாண்டியன். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் பாபா ராம்சிங். பூனே சர்வஜனி சபாவை நிறுவியவர் எம் ஜி ரானடே. அகாலி இயக்கத்தின் முன்னோடி சிங் சபா. குலாம்கிரி நூலை எழுதியவர் ஜோதிபா பூலே. ஆதி பிரம்ம சமாஜத்தை உருவாக்கியவர் தேவேந்திரநாத் தாகூர். ராஸ்கோஃப்தார் என்பதன் பொருள் உண்மை விளம்பி. விவேகானந்தர் உலக சமய மாநாட்டில் இந்து சமயம் பற்றியும் பக்தி மார்க்கம் குறித்தும் சொற்பொழிவாற்றிய இடம் சிகாகோ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு. சத்திய சோதக் சமாஜ், உண்மையை நாடுவோர் சங்கம் எனும் அமைப்பினை நிறுவியவர் ஜோதிபா பூலே. குலாம்கிரி என்னும் குலாம்கிரி என்பதன் பொருள் அடிமைத்தனம். நிரங்கிரி இயக்கத்தை நிறுவியவர் பாபா தயாள்தாஸ். அவர் நிரங்கிரி இறைவ இறைவனை வழிபட வேண்டும் என வலியுறுத்தினார். நிரங்கிரினா உருவமற்ற இறைவனை வழிபட வேண்டும் என வலியுறுத்தினார். சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தினை வடலூரில் ராமலிங்க அடிகளார் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு. அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் பத்திரிகையை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. Okay, thank you.